ஆதித்தமிழர் கட்சி நடத்திய அருந்ததியர் உள்இட ஒதுக்கீடு கலந்துரையாடல் சென்னை நுங்கம்பாக்கம் லயோலா கல்லூரி அருகில் தனியார் அரங்கில் ஆதித்தமிழர் கட்சி சார்பில் அருந்ததியர் உள்இட ஒதுக்கீடு கலந்துரையாடல் நடைபெற்றது. இதற்கு கட்சியின் நிறுவன தலைவர் கு.ஜக்கையன் தலைமை தாங்கினார். கலந்துரையாடலை ஐ வி மணிகண்டன் தொடங்கி வைத்தார். இதில் கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, பாண்டிச்சேரி மாநிலங்களிலிருந்து அருந்ததிய கட்சியின் தலைவர்கள் கலந்து கொண்டனர். செய்தியாளர்களிடம் பேசிய கட்சியின் தலைவர் கு.ஜக்கையன், தமிழகத்தில் உள்ளது போல் அனைத்து மாநிலங்களிலும் உள் இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும். உச்ச நீதிமன்றம் வாங்கிய தீர்ப்பை மத்திய அரசு உடனே நிறைவேற்றிட வேண்டும். அதேபோல் சீராய்வு மனுவை பலர் அளித்துள்ளார்கள். அதனை உச்ச நீதிமன்றம் தள்ளுபடி செய்திட வேண்டும். சமூக நீதி அருந்ததிய மக்களை சென்றடைய வேண்டுமென்றால் அருந்ததியர் சலுகைகள் அருந்ததி மக்களை சென்றடைய வேண்டும். எஸ் சி மக்களுக்கான ரிசர்வேஷன் அந்த மக்களுக்குத்தான், வேறு யாருக்கு செல்லக்கூடாது. அதேபோல் தமிழ்நாட்டில் உள்ளது போல் ஆந்திரா, தெலுங்கானா, கேரளாவிலும் உள் ஒதுக்கீடு வழங்கிட வேண்டும். கர்நாடகாவில் உள்ள மாதி காதண்டோரா மக்களுக்கு உள் ஒதுக்கீடு கர்நாடக அரசு வழங்க வேண்டும். கலைஞர் ஆட்சி காலத்தில் வழங்கிய உள் ஒதுக்கீட்டை தற்போது முதல்வராக உள்ள ஸ்டாலின் நிறைவேற்றிட வேண்டும். அருந்ததியருக்கான உள் ஒதுக்கீட்டை அரசு உடனே அமல்படுத்த வேண்டும்.
சக்கிலியர் என்று சொல்வது இந்த அந்த மக்களுக்கு, அங்கிருக்கின்ற அருந்ததியர் மக்களுக்கு அது ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இல்லை. ஆகவே அவர்கள் அருந்ததியர் என்று கேட்கிறார்கள். ஆனால் அந்த சான்றிதழை கூட பாண்டிச்சேரி அரசு இன்னும் கொடுக்கவில்லை. அதே போலவே பல மாநிலங்களில், கேரளாவில் இன்னும் உள் ஒதுக்கீடு வழங்கவில்லை. இடதுசாரி அரசு இருக்கின்ற அந்த மாநிலத்தில் அருந்ததியர் மக்களுக்கான உள் ஒதுக்கீட்டை உறுதி செய்ய வேண்டும். அதே போல தெலுங்கானாவில், ஆந்திராவிலும் அங்கிருக்கின்ற மாதிகா என்று சொல்லக்கூடிய மிகவும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு அங்கே உள்ளிட ஒதுக்கீட்டை வழங்க வேண்டும். அதுதான் சரியானது. அங்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டு தடை செய்யப்பட்டது. அதே போல கர்நாடகாவிலே இருக்கின்ற அங்கே கன்னடம் பேசுகின்ற மாதிகா மக்களுக்கு அங்கு உள்ஒதுக்கீட்டை உறுதி செய்ய வேண்டும். நீண்ட காலமாக அந்த மக்கள் உள்ஒதுக்கீட்டிற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அங்கே அருந்ததியர் மக்கள் அல்ல, அங்கே மாதிகா மக்கள் இருக்கிறார்கள். மாதிகா மக்களாக இருந்தாலும் கூட, அவர்கள் எண்ணிக்கையில் அதிகமாக இருந்தாலும் கூட அவர்கள் இடஒதுக்கீட்டை பயன்பெற முடியவில்லை. அங்கிருக்கின்ற இதர தலித் சமூகங்கள் இடஒதுக்கீட்டை பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மாதிகா சமூக மக்களுக்கு கர்நாடகாவிலே இந்த உள்ளிட ஒதுக்கீடை அவர்கள் பெறுவதற்கான உத்தரவாதத்தை அந்த மாநில அரசு உடனே செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்துகிறோம். அனைத்து மாநிலங்களிலும் தாழ்த்தப்பட்டவர்களே மிகவும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இதை உறுதி செய்ய வேண்டும். தமிழ்நாட்டிலே பிற்படுத்தப்பட்ட மக்களிலே மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்று ஒரு வகைப்பாடு உருவாக்கி உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதை போன்ற முன்மாதிரியை எடுத்துக்கொண்டு அகில இந்திய அளவில் தாழ்த்தப்பட்டோரில் மிகவும் தாழ்த்தப்பட்டோர் என்கிற ஒரு வகைப்பாட்டை, மோஸ்ட் ஷெட்யூல்டு காஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு வகைப்பாட்டை உருவாக்கி அவர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்க வேண்டும். அது அந்த மாநிலத்தில் இருக்கின்ற மக்கள் அதை கோரிக்கை வைத்தால், அவர்கள் அதை கேட்டு போராடினால் அந்த உள்ஒதுக்கீட்டை வழங்க வேண்டும். தேவையில்லாமல் ஒரு உள்ஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என்று யாரும் கேட்கவில்லை, அப்படி கோரிக்கை முன்வைக்கவில்லை. அந்த மாநில மக்கள் அதை விரும்பினால் அந்த உள்ஒதுக்கீட்டை அவர்களுக்கு கொடுப்பதுதான் முறையானது, சமூக நீதிக்கானது. அந்த அடிப்படையில் ஆதித்தமிழர் கட்சியும் தோழமை அமைப்புகளும் முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியும் அதே போல அரசு ஊழியர் அமைப்புகளும் இணைந்து நாங்கள் தமிழக முதல்வரிடம் கேட்டுக்கொள்வது, அருந்ததியர் மக்களுடைய இடஒதுக்கீட்டை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் உருவாக்கி கொடுத்தார். உருவாக்கி கொடுத்த இடஒதுக்கீட்டை இன்றைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் ஐயா அவர்கள் பாதுகாத்திருக்கிறார். அதற்காக நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். பாதுகாத்த இடஒதுக்கீட்டை இன்றைக்கு உச்சநீதிமன்ற சீராய்வு மனுக்கள் மூலமாக சில பேர் கெடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதற்கு இடம் கொடுக்க கூடாது. கூட்டணியில் இருப்பார்கள், அவர்கள் கொள்கை பேசுவார்கள், ஆனால் கொள்கைக்கு முரணாக இருப்பார்கள். அந்த அடிப்படையில் நீங்கள் உண்மை நிலைமையை புரிந்து கொண்டு அருந்ததியர் மக்களுக்கு சமூக நீதியை உறுதிப்படுத்த தமிழக முதல்வர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்த நேரத்தில் நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தொடர்ந்து பேசிய முன்னாள் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி மணிவண்ணன் அவர்கள், தமிழ்நாட்டில் உள்ள அருந்ததிய மக்களுக்கு மூன்று சதவிகிதம் உள் ஒதுக்கீட்டை உச்சநீதிமன்றம் வழங்கியதை சட்டப்படி செல்லுபடியாக்க அரசு உடனடியாக ஆவணம் செய்ய வேண்டும்.
தமிழக அரசு மூன்று சதவீதம் வழங்கிய தமிழக அரசு வழங்கிய மூன்று சதவீத ஒதுக்கீடு செல்லுபடியாகும், சட்டப்படி செல்லியா செல்லுபடியாகும், அரசியல் அமைப்புப்படி செல்லுபடியாகும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளதை எதிர்த்து சில சகோதரர்கள் சீராய்வு மனு என்ற பெயரிலே பேசிக்கொண்டிருக்கிறார்கள். எல்லா தேவையான அடிப்படை விஷயங்களையும் கருத்துக்களையும் ஏற்றுதான் உச்சநீதிமன்றம் தமிழக அரசு அளித்த மூன்று சதவீத ஒதுக்கீடு செல்லும் என்று திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார்கள்.
ஆகையினாலே தமிழக அரசு ஏற்கனவே இயற்றப்பட்ட சட்டத்தில் ப்ரிஃபரன்ஷியல் பேசிஸ் என்று இருக்கின்ற வார்த்தையை நீக்கி முழுமையாக பெர்மனண்டாக மூன்று சதவீதம் தற்போதைக்கு அது கிடைக்கும்படி சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும்.
தமிழ்நாடு அருந்ததியர் முன்னேற்ற சங்கம் எஸ் டி கல்யாணசுந்தரம் கூறுகையில், உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி அருந்ததி மக்களுக்கு உடனடியாக இடஒதுக்கீடு வழங்கிட வேண்டும். அதேபோல் தமிழ்நாடு அரசு மக்கள் தொகையை கணக்கெடுத்து உள் ஒதுக்கீட்டை மூன்று சதவிகிதத்திலிருந்து ஆறு சதவிகிதமாக உயர்த்தி தர வேண்டும் என்றார். ஆந்திர மாநில எம் ஆர் பி எஸ் மாநில தலைவர் தண்டு வீரையா கூறுகையில், சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை உறுதி செய்யும் விதமாக இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் அருந்ததி மக்களுக்கு உள் ஒதுக்கீட்டை வழங்கிட வேண்டும் என்றார். கர்நாடக பாவகடா வழக்கறிஞர் சங்கம் சார்பில் ஸ்ரீராமுலு கூறுகையில், கர்நாடக அரசு உடனடியாக சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை நிறைவேற்றிட வேண்டும். காலதாமதம் ஆகும் நிலையில் இந்த மாதம் பதினாறாம் தேதி கர்நாடகாவில் பந்த் நடைபெறும் என்று தெரிவித்தார். இந்த கலந்துரையாடலில் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, பாண்டிச்சேரி ஆகிய மாநிலங்களில் இருந்து ஆதரவு கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.